Hi friends, welcome to Kutty Rasathi channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். இந்த vlog எதை பற்றி இருக்க போகுதுன்னா ஒரு ஃபங்க்ஷன் தாங்க. என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாமாவோட நல்லா வறுத்த ஃபங்க்ஷன் தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தோட்டத்தில் தாங்க ஃபங்க்ஷன் நடக்குது. ஸோ அதனால் நாங்கள் தோட்டத்துக்கு போயிட்டுருக்கோம். போகிற வழியெல்லாம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. தென்னை மரம், அதை நிறையா செடி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. சரி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டினேங்க. இப்போ வாங்க நம்ம வந்து தோட்டத்துக்கு போகலாம்.
இது நல்லா இதாயிருச்சு பிரியா, காய் வர்ற மாதிரி ஆயிருச்சு. பூ பூத்துருக்குது பூரா.
அழகா இருக்கானா?
ம் பூ படுதா போட்டிருக்கிறாங்க.
கீழே போட்டிருப்பாங்க.
I can hear the demons call when they do what they do.
படுதா போட்டு பருத்தி
And now I feel like taking off, find a place with a view. The pain is never gonna stop if it's controlling you. I know that time can heal it all, I just gotta get through. I just gotta get through, I just gotta get through.
பால் கடையில இருந்து வரக்கா.
Cause I feel like taking off, find a place with a view. The pain is never gonna stop if it's controlling you. I know that time can heal it all, I just gotta get through. Sometimes I feel like all is lost, but I know it's not true. I wanna put up all my walls cause I'm not in the mood. But then I cut myself off from the rest of the room.
ரெண்டு சைடு தென்னை மரம் இல்ல?
I know that time can heal it all if you're patient, and soon it can all be worth it, all the searching. Pain is never really permanent, but damn it hurts, man. I could feel all of the turbulence and it's concerning. I've been
function நடக்கிற இடத்துக்கு வந்தாச்சுங்க. ஃபேமிலியிலேருந்து எல்லாருமே வந்துட்டாங்க. சரி ஓகே நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் இறங்கி போயிட்டுருந்தோங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் வந்து தென்னை மரம் நட்டிருந்தாங்க. அது வந்து நடந்து போகிறக்கும் சரி பார்க்குறக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி இடம் உங்கள் தோட்டத்துலேயும் நீங்கள் ப எங்கேயாவது விசிட் பண்ணியிருந்தீங்கன்னாவும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.
சரி சரி சரி.
பொண்ணு வந்துட்டாங்க. இப்போ பொண்ணுக்கு அத்தையாரவங்க அப்புறம் நாத்தனாரவங்களாம் வந்து பொண்ணுக்கு பொட்டு வச்சுட்டு பூ வச்சுடுவாங்க. இதுதான் நல்ல வார்த்தைனாவே எப்போவுமே நடக்கிறது. ஸோ இங்கேயும் அதான் இப்போ ஆத்தா ஃபஸ்ட்டு போய் பொட்டு வச்சுட்டு இருக்காங்க. இப்படியே ஒவ்வொருத்தராக மாறி மாறி பொட்டு வைப்பாங்க.
அட பாவி.
அட பாவி.
சாக்லேட் எடுத்து கொண்டு
பொண்ணுக்கு பொட்டு வச்சுட்டாங்க. இப்போ சாக்லேட் கொடுக்க போகிறாங்க பொண்ணு. ஃபோட்டோஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தோட்டத்துக்கு வந்திருக்கோங்க. பக்கத்தில் தான் அவங்க வீடே தோட்டத்துக்குள்ளே தான் இருக்குது. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஸோ இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து லாஸ்ட்டில் வீடியோ லாஸ்ட்டில் வந்து நான் கண்டிப்பாக அட்டாச் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள்.
சிபு இன்னும் கொஞ்சம் முன்னாடி.
பல்லு தெரிஞ்சா பரவாயில்ல, சிரி. பல்லு தெரிஞ்சாதான் நல்லா இருக்கும். வேற போஸ் கொடுக்க சொல்லுங்க பிரியா.
நீங்களே இந்த சைடு வந்துருங்கப்பா.
ஃபோட்டோஷூட் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து சாப்பிட்டு இந்த சைடு வந்தோடனே பா விஷாலினியும் மித்ராவும் ரொம்ப விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
இங்க பாரு, என்னைய அடிக்கிற அவ.
அது ஒரு ஷார்ட் வீடியோவாக கூட போட்டிருப்பேன், பார்க்காம இருந்திருந்தால் மறக்காமல் பாருங்கள், சூப்பராக இருக்கும். பொண்ணு வீட்டிலேருந்து கிளம்பிட்டோங்க. கிளம்பி இப்போ வந்து மாமா வீட்டுக்கு வந்துட்டுருக்கோம். அடுத்து தான் பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் டைம் இருந்துச்சுங்க. மீ எல்லோரும் கிளம்பிட்டு இருந்தாங்க. அப்போ குட்டீஸ் எல்லாம் சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ பாருங்கள், ரொம்ப ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்.
ஆடு. விஷாலினி இங்க பார்த்து ஆடு. மிது டான்ஸ். சூப்பர்ரா, சூப்பர். மித்து டான்ஸ், நீ வா.
ஏய் சூப்பர், ஏய் சூப்பர். சரி நீ போய் ஆடு. Clap clap. Super super, ஆடுங்க. ஆடு விஷாலினி.
பொண்ணு வீட்டிலேருந்து எல்லோரும் வந்துட்டுருக்காங்க. ஒவ்வொரு காராக அப்படியே லைனாக சூப்பராக வந்துச்சு. சரி அதை கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டினேங்க. அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக லைனாக அப்படியே படத்தில் வர மாதிரி வந்துட்டுருக்காங்க. இங்கே மாமா வீட்டில் எல்லோரும் ஃபேமிலியாக சேர்ந்து welcome பண்ணுறக்காக நின்றுட்டுருக்காங்க. வந்த பொண்ணு வீட்டுக்காரவங்களுக்கு தண்ணியும் டீயும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. தண்ணி கொடுத்து முடிச்சிட்டாங்க, இப்போ டீ கொடுத்துட்ருக்காங்க.
எல்லாம் சாப்பிட்டு கிளம்புனே அந்த பாத்திரம்லாம் கழுவி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை, ஆத்தா, அம்மா எல்லோரும் சேர்ந்து கழுவிட்டு இருக்காங்க. சரி, எல்லோரும் உட்காந்து வேடிக்கையும் பார்த்துட்டு இருந்தாங்க. நாயும் எல்லாமே பேசிகிட்டு இருந்தாங்க. சரி, அதை கொஞ்சம் கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டினேங்க. மிதுக்குட்டி என் கூடவே உட்காந்துட்டு விளையாண்டுட்டு இருந்தா.
விது விது விது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற குட்டி ராசாத்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆல் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய்.